ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரள டிஷ்ஷான இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு இலையடை தான் பார்க்க போகிறோங்க. இது நல்லா ஆற விட்டு சாப்பிட்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்க முடியாது எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இதுக்காக நல்லா மஞ்சள் கலரில் இருக்கிற பலாப்பழத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு, வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் துருவல், இலையை வந்து வாழை இலையை வந்து கட் பண்ணி வாட்டி வச்சுருக்கேங்க தணலில். இப்போ நான் ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சு இதில் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அப்படியே அரிசி மாவு வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க, அப்படியே கொட்டி இடியாப்ப மாவு கிளற மாதிரி நல்லா கிளறிக்கலாங்க. அதாவது கொலக்கட்டை இடியாப்ப மாவு கிளற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதை கிளறி எடுத்து அந்த சூடு ஆறுட்டுங்க. அதுக்குள்ளே நான் வந்து இப்போ பலாப்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை அடுத்தது வந்து அதை வந்து அந்த ஒரு பூரண மாதிரி பண்ணலாம். அதுக்காக இப்போ இதை நல்லா கட்டிப்படாமல் நல்லா வந்து கிளறி எடுத்துக்கணுங்க. இந்த அரிசி மாவு வந்து நல்லா கட்டி தட்டும். அதை பார்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உட்டன் ஸ்பூன் மூலிமா நல்லா நம்மளுக்கு கட்டி தட்டாமல் நல்லா கிளறிக்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க இதை நம்ம சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து அந்த மாவு வந்து அந்த காயாது இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நம்ம அந்த இலையடை சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாக வரும். இதில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திருக்கிறேங்க. அந்த மாவு வந்து வெறுமனே இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். நல்லா அந்த மாவே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ஒரு ஸ்பூனுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்திட்டேன். இப்போ கடாயில், அதே கடாயில் இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேங்க. இப்போ பலாப்பழத்தை வந்து எடுத்து வச்ச பலாப்பழத்தை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் அந்த மாய்ச்சர் போகிற வரைக்கும் கிளறிக்கலாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா மஞ்சள் கலரில் ஸ்வீட்டாக இருக்கிற பலாப்பழம் தான் இதுக்கு இந்த அடைக்கு வந்து நல்லா இருக்குதுங்க. அந்த ஒயிட்டாக இருக்கிறத போட்டுறாதீங்க. அந்த 2-3 தடவை போட்டு அந்த ஸ்வீட்னஸே இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கிளறிட்டு இதுக்கு தகுந்த வெல்லத்தை வந்து நான் ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. நான் பாகு காய்ச்சி வச்சுருக்கிறனால அதை அப்படியே வந்து சேர்த்திக்க போகிறேன். இப்போ அந்த பாகு வந்து கொஞ்சம் நல்லா அந்த ட்ரை ஆனதுக்கப்புறமா தேங்காய் எடுத்து வச்ச தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஏலக்காய் வந்து தட்டி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கெட்டி பதம் கொடுத்த உடனே தேங்காய் துருவலை போட்டுட்டு இதை வந்து சிம்லையே வச்சு கிளறினோம்னா நல்லாவே கெட்டியாயிரும். அதுக்கப்புறமா நம்ம இலையில வச்சு அந்த மாவை வச்சு தட்டி இதை சென்டரில் வந்து இந்த பூர்ணத்தை வைக்க வேண்டியதாங்க. அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கொலக்கட்டை செய்யறதை விட இந்த பலாப்பழத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த பலாப்பழம் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறினோம்னா அது கொஞ்சம் அந்த கெட்டியாகணும். அப்போ தான் அந்த பூர்ணம் வந்து நம்ம உள்ளே வச்சா அந்த வலிஞ்சி வராமல் இருக்கும். அதுக்காக தான் இதை இப்போ வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ அந்த மாவு வந்து எடுத்துட்டேங்க. எடுத்து அந்த இலையில வச்சு லேசாக வாட்டிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இலை வந்து ஃபோல்டு பண்ண முடியும். அதுக்காக தான் நான் வாட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த கையில் தண்ணி தொட்டு நல்லா வந்து அந்த மொத்தமாக இல்லாமல் லேசாக இருக்கிற மாதிரி தட்டிக்கலாங்க. தட்டிட்டு சென்டரில் வந்து இப்போ அந்த பூர்ணத்தை வச்சுக்கலாம். கொஞ்சமாக வச்சாவே போதும். அப்படியே இலையோட நம்ம அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதான். இதை அப்படியே மடிச்சிக்கலாம். மடித்தோம்னாவே நம்மளுக்கு அதை நல்லா வந்து ஃபோல்டாகி அதில் வந்து அந்த மாவு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஆயிருக்குங்க. இதை அப்படியே இட்லி குக்கரில் வந்து நான் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி காஞ்சதுக்கப்புறமா ஒரு தட்டில் இதை அப்படி அப்படியே இந்த இலையை எடுத்து வச்சு நம்ம அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது இதை வந்து வேக வைக்கணுங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் வைக்கணும். வச்சு அப்படி அப்படியே நம்ம வச்சு விட்டுறலாங்க. இப்போ 2 தட்டாக வைக்கிறேங்க. திரும்ப கூட இதில் மேலே வந்து ஒரு 2 இது வேணும்னா வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 15 நிமிஷத்தில் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு இலையாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆற விட்டு நான் இப்போ எடுத்துருக்கிறேன். இந்த இலையை வந்து அப்படியே வந்து நம்ம வச்சு சர்வ் பண்ணிக்கலாம்.